எல்லாருக்கும் வணக்கம் சார். நம்ம சரவணனுக்கு ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு. ஏதாவது என் பையனை ஸ்கூலுக்கு போக சொல்ல ஒரு ஸ்கூலில் கூட சொல்ல பேரிக்கார மேலே ஏறி வண்டியில் டூ வீலர் கீழே விழுந்து காலு ஃப்ராக்சர், அதே மாதிரி மார்லு ஃப்ராக்சர்ஸ். பாருங்க, நான் நிறைய பேர் வீடியோ போடலாம் கமாலில் கேட்டுனே இருக்காங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்ல விஷயத்தையும் சொல்லணும், இந்த மாதிரி விஷயத்தையும் சொல்லணும். கண்டிப்பாக குணமாகி வந்துடுவேன். என்னை டாக்டர் சொல்ல சொல்ல கால் ஃப்ராக்சராக சொல்லனா சொன்னாங்க. இதாவது மூணு மாதம் ஆகும் ஏந்து வரத்துக்கு. நாங்கள் ஒரே வாரத்தில் ஏந்து நடந்துட்டேன். கரெக்டாக ஒரு வாரம் ஆகுது. என்னோட ஆறு ஏழாவது நாளில் ஏந்து என்னால் நடக்க முடியலங்க. நடந்துட்டேன். தன்னம்பிக்கை மட்டும் நான் உடலை என்னையுமே என்னால் முடியும் முடியும் நினச்சி ஏந்து நடந்துட்டேன். ஏந்து வந்துட்டேன். மனசார வாழ்த்துங்க, நல்ல மாரி ஆயிடணும். அறிவும் உக்காந்த பின்னால் அறிவுக்கு எதுவும் ஆகலை. நான் தாங்கின்னு கூட என் பையனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வழி நான் ஏற்றுக்கின்னு ஆகிட்டேன். போயிட்டு நகரில் போயிட்டு கட்டு போட்டு வந்தாங்க. கட்டு போகிறோம், போட்டு வந்துட்டோம். பரவாயில்ல ஓரளவுக்கு ஏந்து நல்லா நடக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஏந்துட்ட பாருங்க. ஏன்னாக்கா உக்காரவே முடியாது. ஐயோ பாருங்க, ஏந்து நின்ட்டேன். அதனால் பார்த்தீங்களா நடக்கிறேன். கண்டிப்பாக நான் நடப்பேன், சீக்கிரம் வந்துடுவேன். தன்னம்பிக்கை மட்டும் விடவே மாட்டேன் இனிமே. ஆமாம், எல்லாம் வாத்துங்க மனசார. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணி கேட்காதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபோன் எடுத்து பேச முடியாது. நான் கண்டிப்பாக இந்த வாரத்தில் வந்துடுவேன். அதனால் சரவணன் நான் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு ஆப்பிள், சாத்துக்குடி, ஆரஞ்செல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு போகிறீங்க. எதுவும் வேணாம். என்ன வேணும் வேணுன்றவங்க கமாலில் எழுதுங்க, சாத்துக்குடி, ஆரஞ்சு, ஆப்பிள்னு எதுக்கு போதும். இவ்வளோ ஆகி கூட நீ அடங்க மாட்டேங்க சரவணா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அதாவது சோகத்தில் சந்தோஷம் இருக்கணுங்க. இதான் நல்லவனு புரிஞ்சுங்க ஐயா. இன்றைக்கி நான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு மனிதனாக பிறந்துட்டாக்கா கை கால் ரெண்டு கண்ணு முக்கியமான அவசியம். அது இருந்தால் மனசு பழிச்சிக்கலாம். அந்த ஒரு விஷயத்தில் வந்து கால் இல்லாதவங்களை போய் கேட்டால் தெரியும் அவங்களுக்கு கஷ்டம், ரொம்ப கஷ்டம் ஐயா. அதனால் கால் ரெண்டு கை ரெண்டு கண்ணு கண்ணு கருத்தும் பார்த்துங்க, நம்ம நல்லா இருப்போம் எப்பவுமே. என்ன ஒன்றா இந்த இந்த ரெண்டு வாரத்தில் நான் லாஸ்ட்டாக படுற கஷ்டத்தை இனி நான் பட்டேன். அதில் எங்கள் வீட்டுக்கார அம்மா தங்கம் தங்கம் சொக்க தங்கம் என்னை அழகாக பார்த்துக்கினாங்க எல்லாமே. என்ன ஒன்று நைட்டில் எழுந்துக்கிறதுக்கு கொஞ்சம் எழுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதேமாதிரி வாழ்கிறதும் பாருங்கள், அடுத்தவன் தயோடு வாழவே வாழாதீங்க எப்பவுமே. நல்லா புரிஞ்சுங்க. நம்ம என்ன ஆனாலும் கை காலை கட் பத்திரமா பார்த்துங்க, நம்ம நல்லா இருப்போம் எப்பயுமே.
எனக்கு பாருங்கள், என்னதான் அடிபட்டாலும் முகத்தில் எப்பவுமே அந்த தெளிவான வார்த்தைங்க, முக பொலிவோடு இருக்கணும். நோய்க்கு நோயை பார்த்து பயந்து ஓடணும் எப்பவுமே. நோய்க்கு மட்டும் தயவுசெய்து இடம் கொடுத்துடாதீங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. ஐயோ நோய் பட்டுன்னு யாரும் பெட்டில் பத்துன்னு நிறைய பேர் அடிபட்டு எல்லாம் ஹாஸ்பிட்டலில் பார்த்து என் வீடெல்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒன்று சொல்ல வரேன், நோயை பார்த்து மட்டும் பயந்துடாதீங்க. நோயை பார்த்து பயந்து ஓடிடணும். எப்படியா நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. பார் எங்கள் பூனை குட்டி கூட ஒன்றுது என்னத்த பண்ணுது. அதனால் வாங்க, நல்லா இருப்போம். மனசார வேணுங்க. சீக்கிரம் குணமாகி அடுத்த வாரத்தில் நான் வந்துடுவேன் கண்டிப்பாக. வந்தவொடனே தெரிக்க விடுவோம், மறுபடியும் திரும்பி வருவோம் சரவணன். நன்றி, வணக்கம் ஐயா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மள மனசார வாழ்த்துங்க ஐயா. ஒரு ஐநூறு பேராவது மனசார வாழ்த்துங்க. பழைய வீடியோ போட்டுக்கிறேன், அதில் ஜாயின் பண்ண போடுறேன். ரெண்டு சோல்டட் வீடியோ போட்டு லாஸ்ட்டாக வந்தேன், அதையும் போட்டுக்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு வாழ்த்துங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் ஐயா, நான் வந்து நல்லா வருவேன், திரும்பி வருவேன்னு. இது ஒரு கண்டிஷன் ஒன்றும் இல்லையா, வண்டியில் போக சொல்ல ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குது. அந்த ரயில்வே ட்ராக்குக்கும் ஸ்கூலுக்கும் பார்த்தா ஒரு ஒரு அடி மீட்ரு இருக்கும். அந்த ரயில்வே ட்ராக்கை தாண்டின பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சுயநிலவே எனக்கு கிடையாது. நான் போயிட்டு யதார்த்தமாக நாங்கள் வண்டியில் வேகமாக போக மாட்டேன், பெரும்பாலும் டூ வீலர் பஸ்ஸு ஸ்லோவாக தான் போனேன். அங்கே போய்ட்டு ஸ்பீடு பிரேக் ஏற சொல்ல அப்படியே கீழே விழுந்துட்டு நான். அதனால் வீட்டிலேருந்து போக சொல்ல போயிட்டு வரேன்னு வீட்டில் சொல்லிட்டு போங்க. யார் வராங்க எது யார் போகிறாங்கன்னு எதிர்க்கு பார்த்து போங்க. பொறுமையாக ஓட்டுங்க வண்டிங்க. தலையில் ஹெல்மெட்டு முக்கியமாக அவசியம். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. தலைமறை நான் ஹெல்மெட்டு போடாமல் போயிட்டேன். தலையிலையும் கொஞ்சம் அடி லைட்டாக அடி சின்னத்தில். அதேமாரி இந்த கால், இந்த ரெண்டு கை இப்போ தான் கை விட்டு ஃப்ரீயாக பேசினேன். இந்த உக்காந்து என்னால் இதுவே பண்ண முடியல. ஏன்னா ஓடி நாடி உக்காந்து இது ஒரே இடத்துல கஷ்டமாகுது. அதனால் சொல்கிறேன், நோய்க்கு இடம் கொடுக்காதீங்க. கண்டிப்பாக சொல்கிற மாதிரி எல்லோரும் கேளுங்க. கமாலில் மட்டும் சொல்லுங்கள், போதும் போதும். நான் நல்லா வந்துடுவேன், கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அது வீடியோ போடுவேன். ஃபோன் மட்டும் பண்ணி கேட்காதீங்க, என்னால் எடுத்து பேச முடியாது. அதனால் எங்கே இருந்தாலும் மனசார வாழ்த்துங்க, போதுங்க ஐயா. நல்லா இருப்பேன் ஐயா. அதாவது நல்லவனுக்கும் சோதனை வரும்னுவாங்க, கண்டிப்பாக வரும் எல்லாருக்குமே ஒரு இருந்து. ஆனால் ஒன்று லாஸ்ட்டு கட்டத்தில் நான் வயசான காலத்தில் எப்படிலாம் கஷ்டப்படுன்னு சொல்லிட்டு இப்போயே நான் அனுபவிச்சிட்டேன். என் வாழ்க்கையில் எல்லாமே அனுபவிச்சிட்டேன். கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டேன். அதனால் எல்லாம் பழக்கமாகி போயிடுச்சு. அதனால் லாஸ்ட் வந்து நல்லா இருப்பேன், நீங்கள் நல்லா இருக்கணும். என்னடா சரவணன் வந்து வெறும் கார் வீடியோ மட்டும் போட்டுன்னு வராப்புல, ஒரு கஷ்டம் ஒருத்த சொல்ல மாட்றாப்புலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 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 வாரம் ஆச்சு அந்த வீடியோவில் கம்மாவில் போன நேரம் என்ன ஆச்சு சரவணன் வீடியோ போடல வீடியோ போடல ஷாப் வீடியோ போட்டு கேட்டேன். அதனால தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதனால் வாங்க, நல்லா இருப்போம். தம்பி இருக்கார், அப்பா இருக்காங்க, வேணும்னு இருப்பாங்க. நான் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி நான் பேசுகிறேன். பேசி திரும்ப உங்கள் வண்டி இங்கே இருக்குது வண்டிங்க, நான் வந்துடுவேன் கண்டிப்பாக. தோட்டத்தில் நடப்பேன். நடந்துட்டேன் என்னால் முடியும் ஐயா. நான் எப்பவுமே நல்லா புரிஞ்சு ஐயா, நோய்க்கு மட்டும் இடம் கொடுக்கவே மாட்டேன். சரவணன் மொத்தம் இறங்கி வந்து இறங்கி செய்வேன் ஐயா. இதில் ஒரு நேரம், இதில் நடந்தே தீரணும். ஆண்டவன் என்ன எழுதி வச்சா அது நடந்தே தீரும். அதை மாற்ற யாராலும் முடியாது. நன்றி வணக்கம் ஐயா. மனசார வேண்டுங்க ஐயா, போதும். சாத்துக்குடி, ஆரஞ்சு, ஆப்பிள் எது இருக்குதோ கம்மாவில் மட்டும் எழுது போதும். சரவணா சாத்துக்குடி, ஆப்பிள், ஆரஞ்சு, முடிஞ்ச வரைக்கும் பூஸ்ட்டு, ஒரு கிலோ ஆட்டுக்கறி. அப்போ கூட உனக்கு குசும்பு குறையலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தப்பே இல்லை, ஜாலியாக இருக்கணும் ஐயா. நன்றி வணக்கம் ஐயா. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. டஸ்டரு நேற்று வீடியோ மூணு நாள் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க. சரியான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரே ஓனரு, பதிமூணு ரீஸ் வேறு லாஸ்ட்டாக வரும். அருமையான வண்டி பார்த்து பேசி எடுத்துட்டாங்க பாருங்க. இன்றைக்கெலாம் நாலாயிரம் ரூபாய் விற்கிற வண்டி. அண்ணன் தொண்ணு ரெண்டு எழுபது தெரியா, ரெண்டு எழுபது தெரியான்னாரு. இப்போ ரெண்டு அம்பு கேட்டார், மீன் பண்ண பேசி எடுத்து கொடுத்தப்ப நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்து முடிஞ்சால் சொல்ல பாருங்க. அதாவது தஞ்சாவூர் பக்கத்தில் என்ன ஊர் சொன்னீங்க? திருக்காட்டுப்பள்ளி. நான் சொன்னேன், எங்கே தர சொல்லுண்ணா.
நாங்கள் திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து வரோங்க. அண்ணனோட வீடியோ ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதனால் வந்து கார் எடுக்கலாம்னு வந்தாங்க.
கொடுப்பாரு. எத்தனை பசங்க உங்களுக்கு?
நல்லா எனக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணுண்ணே.
ஒரே பொண்ணு.
ஒன்று பொண்ணு.
எம்ம நாள் வீடியோ பாருண்ணா?
நான் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்ண்ணே. ரெண்டு வருஷம் தான் இருக்கும்.
ரெண்டு வருஷம் பாருங்க. பணத்தை சேர்த்து எடுத்துட்டீங்க, வெற்றி சாதனை ஃபஸ்ட்டிங்க.
ஆமாண்ணே.
பணம் ரேட் தான் ஏறி வரவே இல்லையா?
அப்படிலாம் நம்ம கொஞ்சம் கஷ்டம் தான்.
இல்லை, அது கஷ்டம். ரைட்டா சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்க. நீ சொல்லுங்க, என்ன ஊரில் தர சொல்லுங்க.
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து வர்றோம். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டே இருந்தார். இப்போ தான் எடுக்கணும்னு முடிவு பண்ணி வந்தோம்.
ரைட்டு, நல்லா இருக்கா வண்டியே?
நல்லாயிருக்கு. ஆ நல்லாயிருக்குண்ணா.
இந்தா இங்கே பாரா, என்ன பாரு, இந்தா
இந்த கை
இந்த கை இந்த கை வாங்கிக்கோ, அந்த கை வாங்கிக்கோ.
இந்த கை எல்லாம் வருமானம் தான்.
சரி, ஆ ரெண்டு கை வாங்கிக்கோ. அதான் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லு அங்கிளுக்கு.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எடுத்துக்கணும்.
ரொம்ப நன்றி.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமான ஸ்பார்க் பாருங்க. உண்மையிலே நல்ல வண்டி, அருமையான வண்டி. ஒம்பது பத்து ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் வேறு யாரும் இல்லை, கோயம்புத்தூர் வராரு. எங்கள் அண்ணன் ஏற்கனவே என்கிட்ட ஒரு கார் வாங்கி போறாரு.
வாங்கியிருக்காரு. என்ன மூணு இதோட மூணாவது வண்டி வாங்கியிருக்கோம்.
இவர் மொழி தான் இந்த வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. ஆமாம், இந்த வண்டி வியாபாரம் ஆகிறதுக்கு காரணமே எங்கள் அண்ணன் தான். ஏன்னா அவங்க ஊருக்காருக்கு இவர் சப்போர்ட் பண்ணார். அண்ணன் எங்கே தர சொல்லண்ணா.
நான் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம்ண்ணா. இது எடுக்கிறது மூணாவது வண்டிண்ணா இவர்கிட்ட. ரேட்டும் எப்படியும் கஸ்டமர்கிட்ட பேசி நமக்கு கம்மி பண்ணி வாங்கி தராரு. ரொம்ப அருமையாகவும் டீலிங் பண்ணுறாரு. எதையும் பிரதிபலனும் எதிர்பார்க்காம நாம் கொடுக்குறத அனுசரித்து வாங்கிக்கிறாரு. அந்த மனம்தான் எங்களை இழுக்குது இன்னும்.
கேட்குது.
ஆமாம், அடுத்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு காரணம் அவருடைய குணபாகங்கள் அந்தளவுக்கு தன்மையானது. வர்றவங்களை அனுசரித்து பேசி எப்படியோ கஸ்டமருக்கு அந்த பொருளை போய் சென்றடையணுன்ற எண்ணத்தோடையே செய்கிறார் எல்லா வேலையும். அதனால் நீடோடி வாழணும்னு நாங்கள் வாழ்த்துறோம்ண்ணா.
ரொம்ப நன்றிங்க அண்ணா. அண்ணா சொல்ல, எங்கே தர சொல்ல, நீ சொல்ல ஒரு வார்த்தை. அண்ணன் சொன்னதான் கோயம்புத்தூர் தானே?
கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம். எல்லாருமே கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க. அடுத்து அடுத்த வாரமும் வருவோம்.
நீங்கள் இருக்கிற ஏரியா, நீங்கள் இருக்கிறது என்ன?
என்ன நமக்கு இருக்குது இந்த பெருக்கில் இந்த ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு, அது நாங்களும் ஒன்று தான், அவ்வளோதான்.
ஒரு கிலோமீட்டர் எனக்கு அவருக்கு,
ரொம்ப
உங்கள் பக்கம் பக்கதா?
அவ்வளோதான்.
தூரம் பக்கம் பக்கம் தான். குனியமுத்தூர் நான் கோயம்புத்தூர், அவ்வளோதான்.
சரிங்களா?
ரைட்டு
நன்றி. நாளைக்கு நீ அடுத்த வாரமும் வருவேன். இன்னும் ரெண்டு வண்டி பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக வந்து எடுப்போம்.
ரைட் ரைட். இது ஹைலைட்டே வந்து இந்த வண்டி வாங்கினது இவங்க தான். சொல்லண்ணா, எங்கே தர சொல்லலாம், அது மட்டும் சொல்லுண்ணா.
கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. அவர் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான். அவர் சொல்லி தான் வந்து எடுத்தோம். ரேட்டெல்லாம் கம்மியாக நல்லா பண்ணி தர்றீங்க.
ஓட்டி பார்த்து நல்லா தானே வண்டியா?
ஓ, நல்லாயிருக்கு.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கம்பெனி சொல்கிற பாருங்க, எல்லாரும் காரு கஷ்டப்பட்டு செடி மரமோ இதோ இல்லையோ வீட்டு பக்கத்தில் கார் இருக்கணும், நிற்க வச்சிரு கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
மனம் போல் வாழ்க்கை.
சவரச ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம. பதினொன்று பன்னெண்டு இஷ்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ஒன்று முப்பத்தஞ்சு சுகுரா குத்தலாம். கெட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டு ஏற்றல. லிட்டரு இருபது வரும் மைலேஜ். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு, சாரி சாரி ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு ஐம்பத்தஞ்சு கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் ரெண்டே கால் ரூபாய் கேட்டு ரெண்டு முப்பது கேட்டு போனார் வியாபாரி. வியாபாரி கூட கஸ்டமர் கொடுத்தா நல்லாயிருக்கும் வண்டி. இருபது வரும் மைலேஜ். ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் நல்லாயிருக்கும், பெட்ரோல் வண்டி. அதே மாதிரி பாருங்கள், ஐ டுவெண்ட்டி டீசலு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். மஸ்ட்டு மூணே கால் போட்டு தான் மூணு ரூபா கேட்டேன். ரெண்டே மக்கா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி சுகுரா குத்துலாம் சார். சார் டீசல் வண்டி இந்த ரேட்டில் யாரும் தர மாட்டாங்க சார். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி இந்த ஸ்கார்பியோ குத்துலாம் சார். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இது வண்டி எடுத்துன்னு போங்க. ஜென் எஸ்டிலோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து சுகுரா குத்தலாம். பெட்ரோல் வண்டி நல்லாயிருக்கும். இந்த இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு, தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு விஸ்டா கோட்ரா ஜெட்டு டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. ஏசி சஸ்பென்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும். விஸ்டா நல்லாயிருக்கும். பன்னெண்டு மாடி நீளா ரெண்டு ரூபாய் ரெண்டே கால் ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்து சுகுராக குத்தலாம். குறைச்சிடாதீங்க, முன்ன பின்ன பண்ணித்தரேன். இந்த நல்லா இருக்கு வண்டி, டீசல் வண்டி நல்லா இருக்கும் வண்டி.
அதே மாதிரி ஐ டுவெண்ட்டி பாருங்கள், பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபாய் கேட்டு மூணு ரூபாய் கேட்டு ரெண்டு தொண்ணூறு கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒரு ரெண்டு எண்பத்தஞ்சு சுகுராக குத்துடலாம். இந்த ஆல்டோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஸ்ட்டு எண்பத்தஞ்சு ரூபாய் சுகுராக குத்துடலாம். யாருன்னா கூட சொல்லு பார்க்கலாம். எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஆல்டோ எத்தனை போ சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு நம்ம தரப்போகிற ரேட்டு மூணு லட்சத்தி எண்பதாயிரத்து சுகுராக குத்துடலாம் சார். ஃபஸ்ட்டு ஒரு நாலு ரூபா நாலு ரூபா நாலு ரூபா சொல்லியிருந்தாங்க, மூணு எண்பது வந்துட்டாங்க. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டால் சொல்லுவாங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. அதே மாதிரி ஜிபே ஃபோன்பேவும் கிடையாது. சுமோ கிராண்டு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோன்னு கேட்டிங்கனாக்கா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கேட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி சேர்த்துறேன். இந்த ஹோண்டா அமேஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது register single owner company service record, அருமையான வண்டி சார். இது புக்கு வராதனால நின்றுச்சு. நேற்று தான் புக்கு வந்துச்சு. ஏன்னா டாக்குமெண்ட்டு கையில் இருந்தால் மட்டும் தான் நான் வியாபாரம் பண்ண முடியாது. வந்துச்சு வாங்க. நிறைய பேர் வந்து வந்து கேட்டு போனாங்க, டாக்குமெண்ட் வர டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் வந்துச்சு. ஏன்னா லோன் போட்டிருந்தாங்க, லோன் ஆகி என்ஓசி ரேட்டு கைக்கு வந்துச்சு. வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். சூப்பராக இருக்கும், அருமையான வண்டி சார். அப்படியே உள்ள ஒரு இன்ட்லு காமிச்சிரு, நிறைய பேர் கேட்டாங்க. நாலு டயரு சஸ்பென்சரு சார், இருபத்தஞ்சி இருபத்தாறு மைலேஜ் சார். செம்மையாக சார் வண்டி. ஒரு அண்ணன் வக்கீல் அட்வொகேட் அவர் திண்டுக்கல்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்டார், அண்ணா வந்துச்சா வந்துச்சான்னு கேட்டார். வந்துச்சு அண்ணன். அந்த அண்ணன் வீடியோ பார்த்தான்னா வந்து வந்து எடுத்து மாட்டோம் வந்து வண்டி. சூப்பராக சார் வண்டி, விட்றாதீங்க. அடுத்து பாருங்கள், லாஸ்ட்டில் ஒரு எர்டிகா வந்து கேஎல்.